ஜனவரி 16ஆம் தேதி 2025 குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ஆயில்யம் பகல் 11:16 வரை, பிறகு மகம். திதி தேய்பிறை திருதியை அதிகாலை 4:06 வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் வனஜை மாலை 3:30 வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் ஆயுஷ்மான். ராகு காலம் மதியம் 1:30லேருந்து 3, யமகண்டம் காலையில் 6:30லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, சாயந்தரம் 6லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் தனுசு ராசி நேயர்களுக்கு பகல் 11:16 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. பேச்சில் நிதானம் தேவை, கோபம் வேண்டாம். பொறுமையோடு செயல்பட்டால் நிம்மதி கிடைக்கும். குரு பகவானை மனதார பிரார்த்தனை செய்வோம். ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2025 குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மகம் பகல் 12:45 வரை, அடுத்து பூரம். திதி தேய்பிறை சதுர்த்தி அதிகாலை 5:30 வரை, அடுத்து பஞ்சமி. கரணம் பவரணம் மாலை 4:43 வரை, அடுத்து வாளவம். யோகம் சௌபாக்கியம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனம் தேவை, பொறுமை வேண்டும், நிதானம் மிக மிக அவசியம். இன்று மகாலட்சுமியை தரிசிப்பது பலன் தரும். ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2025 குரோதி வருடம் தை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூரம் மதியம் 2:51 வரை, அடுத்து உத்திரம். திதி தேய்பிறை பஞ்சமி நாள் முழுவதும். கரணம் கௌளவம் மாலை 6:26 வரை, அடுத்து தைதல். யோகம் சோபனம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, அடுத்தாப்பில் 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 9:30லேருந்து 10:30. சந்திராஷ்டமம் இரவு 9:28 வரை மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கோபம் வேண்டாம், பொறுமை தேவை, நிதானம் மிக மிக அவசியம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள்.
ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2025 குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரம் மாலை 5:30 வரை, அடுத்த அஸ்தம். இன்றைய பஞ்சாங்கத்தை கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். திதி தேய்பிறை பஞ்சமி காலை 7:31 வரை, அடுத்து சஷ்டி. கரணம் தைதுளை காலை 7:31 வரை, அடுத்து கரசை. யோகம் அதிகண்டம். ராகு காலம் சாயந்தரம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 3:30லேருந்து 4:30. கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனமாக இருங்கள். கோபம் வேண்டாம். நிதானத்தோடு செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களில் சச்சரவுகளில் ஈடுபடாதிருங்கள். குடும்பத்தில் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். மனைவி மற்றும் குழந்தைகளுடன் அன்போடு பேசுங்கள். ஜனவரி 20ஆம் தேதி 2025 குரோதி வருடம் தை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ஹஸ்தம் இரவு 8:30 வரை, அடுத்து சித்திரை. திதி தேய்பிறை ஷஷ்டி காலை 9:59 வரை, அடுத்து சப்தமி. கரணம் வனசை காலை 9:59 வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் சுகர்மம். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 6:30லேருந்து 7:30, 9:15லேருந்து 10:15, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. இன்று கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனம் தேவை, நிதானம் அவசியம், பொறுமை மிக மிக முக்கியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள்.